ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துடுறோன்னா எங்கள் ஊர் கிழக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிறோம். வந்த இடத்துல சீத்தா மரம் இருந்து அதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க தொடர்ந்து போகலாம்.
நாங்கள் வந்து மீன்லாம் பிடிச்சிக்கிறோம். பாருங்க, மீன் பிடிச்சிக்கிறோம் சொல்லு. எங்கள் எங்கள் வல்லரசு நாடு பரவு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏதோ கொலை காட்டில் வந்து இது அந்த பாம்பு
எவ்வளோ மரத்து சீத்தாப்பழம்.
நாங்கள் இருக்கிற இடம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வாடா போய் கறி
நாங்கள் இருக்கிற இடத்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அடர்த்தியாக எங்கள் காடுன்னு.
விக்கி ம் பத்து மீன் எதுடாடா என்னடா
மீன் பிடிக்கலாம் ஒரு ஐடியா வந்தோம். பக்கத்தில் மரம் இருந்து அதான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம்.
இங்கே இருக்கு, இங்கே இருக்குங்களா? போயிடுங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வச்சுக்கலாம். மீன்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழம்.
பையா உனக்கு வேணுமா வேணாம் மேடம்? மீன் வேணும்
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வேணாம்.
வேணாண்ணா இந்த கொடுத்துறேன், நான் வரேன். எங்கள் வீட்டில்
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம்.
செவன் வாத்துக்கிறான்.
ஓய்
போ.
ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், பப்பாளிக்கெலாம் போய் செக் பண்ணலாம். இறந்தா ஒரு சுவை சுவைச்சிடலாம். வாங்க பின்னாடி
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க பாருங்க. பாருங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எம்மா மீன் தெரியுமா பிடிச்சி போக சபரிக்கு சபரியா அது நாங்கள் போயிட்டு எம்மா மீன் பிடிச்சி கொடுத்துட்டு வந்தோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பின்னாடியே வாங்க
சத்தி வச்சு சத்தியில அந்த ஊத்த வச்சு சத்திக்கு தெரியுமா? சத்தினா தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எருக்கும் செடியில் காய வச்சுக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் லெவல்த்து படிக்கும்போது இது வந்து லேபில் வந்து செய்வோம்.
என்ன பண்றாங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து க மைக்ரோஸ்கோப்பில் பண்ணி வரமாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காய வச்சா தான் கரெக்டாக இருக்குமே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோஸ்கோப்பில் காட்டினா கொஞ்சம் லென்ஸுகள் அதிகமாக தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஏய்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணிக்கு போகலாம். நாங்கள் நடந்து நடந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
அதே என்னடா இது கரும்புகள்லாம் சேர்ந்து போடல. என்ன பண்ணுறேன்?
ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் கிடச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க
பாருங்க
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தேங்காய்
பாருங்க.
ரெண்டு தேங்காய் கிடச்சிது. வாங்க போகலாம் எடுத்துட்டு.
இங்க நம்ம தேங்காயா ஏ பயமா இருக்குடா.
போ, நம்ம தண்ணி குடிப்போம், போங்க.
மீன்லாம் மேயுது. இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தண்ணி குடியெல்லாம் வந்தோம் கிணத்துல.
ஏய் படிக்கட்டுல தடி
கண் வீசும்
வர வர வர
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்டு வந்து இப்போ தண்ணி குடிக்க போறாரு.
எனக்கு இல்லை. ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி குடிக்கிறாருன்னு.
வாடகை இருந்தால் கொடுத்து அனுப்பிச்சிடலாம் உள்ள.
வீடியோ போட்டுடலாம். அதான்டா யார் சொல்றான். ஆ
பைலன்
ஃப்ரெண்ட்ஸ், உடஞ்சிருச்சு தேங்காய்.
உடச்சி எனக்கு கொஞ்சோண்டு கொடுப்பா. தனி கடிக்குது.
இது ஃப்ரெண்ட்ஸ்
ஏய் இந்த வேலையே இருக்கக்கூடாது நம்மளுக்கு கொஞ்சம் கூட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி குடிக்கிறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ தனி தாக்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நல்லா நசுங்கிடுச்சு.
சட்னி சட்னி தேங்காவாவது கொஞ்சோண்டு கொடுப்பாங்கன்னு இல்லைன்னா.
ம், வீடியோ போடுங்க. அது ஒரு போட முடியுமா? ஏய், அழுவிச்சா அழுவிச்சா?
ஓ தேங்காய் சூப்பராக இருக்குதுன்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இரு இரு இரு.
அப்படியே போய் பார்க்க மாட்டேன்.
அது கல்லு கல்லு கல்லு.
ரெண்டாவது தேங்காய் உடச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு போடு போடணும்.
பாருங்க
ஏய் பா தண்ணி விட்டா டேய் தண்ணி விட்டா விக்க.
மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் கொஞ்சமாக வெந்துருச்சு. இது மீனில் மசாலா ஒன்றுமே போடல, அப்படியே சுட்டு சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வா என்ன அப்படி ஒண்ணு வா சூப்பர் சார் சொல்றா சுப்ரே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
உங்களுக்கு
எத்தனை மினிட் ஆச்சு போட்டா? நாலா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்துருச்சு
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏய் ஏய் விக்கி எத்தனை எத்தனை பாருங்க ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு பாருங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று
எத்தனை தண்ணி ஊத்துனா ஃபர்ஸ்ட். இன்னும் லாபம்டா.
டேஸ்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன நடக்குதுன்னு தெரியாது, கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆயிடும்.
பாருங்க எப்படி வந்துக்குதுன்னா நல்லா இருக்குது.
பையனுங்களா தந்தூரி சாப்பிடுங்கடா கொஞ்சமாதியா.
தண்ணி.